அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Teachers Colony bus stop அருகில் இடம் விற்பனை. கடப்பா ரோடு மெயின் கமர்ஷியல் இடத்திற்கு பின்புறம் உள்ள இடம். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் CMDA Approved இடம். இருபது அடி ரோடு, மிக அருமையாக இருக்கின்றது. வாங்க, Teacher Coloney பஸ் ஸ்டாப் மற்றும் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Teacher Coloney பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். இந்த road Kadappa road, Teachers Colony address. இந்த ரோடு Teacher Coloney மூணாவது குறுக்கு தெரு. வாடிக்கையாளர்களே, இந்த ரைட் சைடு ரோட்டில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனில் இந்த ஜங்ஷனில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் Teacher Coloney பஸ் ஸ்டாப் ஜங்ஷனை பார்த்தோம். அங்கிருந்து ஜஸ்ட் ஒரு நான்கு ஐந்து பில்டிங்கில் தான் நாம் இருக்கின்றோம். இந்த போர்வெல் போட்டுக்கொண்டிருக்கிறார். அது பின் பின்புறம் ஃபிஷ் மார்க்கெட் உள்ளது. இந்த வாடிக்கையாளர் சிசர்ஸ் சிசர்ஸ் சலூன் ஷாப் இந்த இடத்தில் மிக பெரிதாக உள்ளது. இந்த இடத்தில் வாடிக்கையாளர், இந்த மஞ்ச பில்டிங் கார்னர் பில்டிங்க்கு அடுத்த இடம் கடப்பா ரோடு கமர்ஷியல் கடைங்களுக்கு உள்ள பில்டிங்க்கு பின்புறம் உள்ள இந்த லேண்டு.
வாடிக்கையாளர்களே, அனைத்து வீடுகளும் மிகப்பெரிய வீடுகள், இருப்பதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். வாடிக்கையாளர், இந்த இடத்தின் முழு விவரம்: இருபத்தி ஓரு அடி ஃப்ரண்டேஜ், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு ஸ்கொயர் ஃபீட், ரவுண்டாக ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. ப்ராப்பர் CMDA அப்ரூவல் உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் CMDA அப்ரூவல் இடம், கமர்ஷியலுக்கு அடுத்த இடம். இதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் குடோன் கட்டினால் வாடகைக்கு போகும். First floor and second floor residential வீட்டிற்கு உபயோகப்படுத்தலாம். மிக அருமையான இடம். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோடு நாம் பார்க்கின்றோம். வாடிக்கையாளர், மிக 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 அருமையான ப்ராப்பர்ட்டி. மிக விரைவாக வாருங்கள். வா விரைவாக வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.